ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு கண்மணியைப் போல் காப்பாற்றும் இறைவன். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் 17 வசனம் 8 மற்றும் 9. உமது கண்ணின் மணியென என்னை காத்தருளும், உம்முடைய சிறகுகளின் நிழலில் என்னை மூடிக்கொள்ளும். என்னை ஒழிக்கத் தேடும் பொல்லாரிடமிருந்தும் என்னை சூழ்ந்து கொண்ட எதிரிகளிடமிருந்தும் என்னை மறைத்து கொள்ளும். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். கண்மணியைப் போல என்னை காத்தருளும், உம்முடைய செட்டைகளின் நிழலில் என்னை காப்பாற்றும் என்ற வசனங்களை இன்று நாம் தியானிக்க இருக்கின்றோம். இன்றைய வசனத்தின் முதல் பகுதியை தியானிப்போம். கண்மணி போல காத்தருளும், கண்மணி போல காத்தருளும். எத்தனை அருமையான ஜெபம் இது! ஆனால் கண்மணி எப்படி காக்கப்படுகின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்திருக்கின்றீர்களா? கண்மணியின் விசேஷம் என்ன என்று தியானித்திருக்கின்றீர்களா? மனிதனுக்கு கடவுள் கொடுத்த எல்லா உறுப்புகளிலும் கண் மிகவும் விசேஷமானது. ஒருவனுக்கு கண் செத்து போயிருந்தால் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும். எந்த அங்க குறைவுகளையும் ஓரளவு தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் கண்கள் குருடாய் போனால் வாழ்நாளெல்லாம் வாழ்க்கை வேதனையானது. கண்களிலே பார்வை தரும்படி கடவுள் கண்மணியை சிருஷ்டித்திருக்கின்றார். அது மிக மென்மையான ஒரு பகுதி, முக்கியமான ஒரு பகுதியும் கூட. கண்ணை பாதுகாப்பான ஒரு இடத்தில் வைக்கும்படி உறுதியான மண்டை ஓட்டின் எலும்புகளுக்குள்ளே பள்ளத்தாக்கிற்குள் அதை வைத்திருக்கின்றார். கண்ணுக்கு சேதம் ஏற்படும் என்றால் உடனே கையானது தீவிரித்து வந்து கண்ணை பாதுகாக்கும். மட்டுமல்லாமல் சிறு சிறு தூசிகள் கண்ணில் விழுந்து விடாதபடி இமையை மேலாக வைத்திருக்கின்றார். இமையும் அதிலுள்ள ரோமங்களும் கண்மணியை பாதுகாக்கின்றன. கடவுள் நம்மை எப்படி பாதுகாக்கின்றார் என்பதை காண்பிக்கும்படி கண் இமையை வைத்தே உவமையாக்கி கடவுள் சொன்னார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகின்றான் என்பதே அந்த வாக்குத்தத்தமாகும். ஆம், கடவுள் நம்மை தமது கண்மணியைப் போல பாதுகாக்கின்றார். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று ஜெபிப்போமாக. உலகத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரராய் விளங்கினவர் ஒனாசிஸ் என்பவராகும். அவர் ஜான் கென்னடியின் மறைவுக்கு பிறகு அவருடைய மனைவியாகிய ஜாக்குலினை மணந்தார். உலக உல்லாசத்திற்காக கோடிக்கணக்காய் செலவழித்த அவருக்கு ஒரு குறைபாடு இருந்தது. அவர் கண் இமைகள் சரியாய் மூடுவதில்லை. ஆகவே அவர் எப்போதும் இரண்டு பேரை பக்கத்திலே நிறுத்தி அவர்கள் உதவியுடன் இமையை மூடி திறந்து கொண்டிருப்பார். ஆனால் கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்ற நல்ல கண் இமைக்காக நீங்கள் எவ்வளவாய் கடவுளை சோஸ்தரிக்க கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். அது இமை பொழுதிலும் மூடி திறக்கின்றது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இமை என்பது இறைவனுடைய கிருபைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கின்றது.
கடவுளை நம்பி இருக்கின்றவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று திருப்பாடலில் நாம் வாசிக்கின்றோமே. அநேக செல்வந்தர்களுக்கு கிடைக்காத கிருபையை கடவுள் உங்களுக்கு கிடைக்கும்படி உதவி செய்தார். கடவுள் பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களை பார்க்கிலும் இஸ்ரவேல் ஜனங்களை நேசித்து அவர்களுக்கு கிருபை பாராட்டினார். அந்த கிருபையை குறித்து விவிலியம் சொல்லும்போது அவர் அவர்களை கண்டுபிடித்தார், அவரை நடத்தினார், அவரை உணர்த்தினார், அவரை தனது கண்மணியைப் போல காப்பாற்றினார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இங்கு அவர் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது யாக்கோபை. பிரியமானவர்களே, உங்களையும் அவர் கண்மணியைப் போல பாதுகாத்து கொள்ளுவார். இறைவன் உங்களை தமது கண்மணியாக கருதுகின்றார் என்பதே இதற்கு அர்த்தம். இறைவனுடைய அனுமதியின்றி எந்த மனிதனோ, எந்த பொல்லாப்போ, எந்த பிசாசோ உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாது. உங்கள் ஜீவன் இறைவனுடைய கரங்களால் பாதுகாக்கப்பட்டுள்ளது என்பதை எப்போதும் நினைவில் வைத்திருங்கள். சில நேரங்களில் பிசாசினால் நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு இறைவன் அனுமதி அளிக்கலாம். ஆண்டவரே, ஏன் இப்படி என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் இயேசு பேதுருவிடம், பேதுருவே, சாத்தான் உன்னை கோதுமையை சுளக்கினால் புடைக்கின்றது போல புடைக்கிறதற்கு விரும்பினான். ஆனாலும் நான் உனக்காக வேண்டிக் கொண்டேன் என்று கூறியது போன்று நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று இயேசு வேண்டிக் கொண்டுள்ளார். இறைவனும் கண்மணியைப் போல உன்னை காக்கின்றேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். சோதனையின் காலத்திலும் இறைவன் உங்களை நன்மையான பாதையில் நடத்துகின்றார் என்று நம்பிக்கையோடு இருங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, என்னை உம்முடைய கண்மணியாக நீர் கருதுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். என் மீது உம்முடைய பாதுகாப்பு நிலவுவதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். நான் பல இடங்களுக்கு பயணிக்கும் போதும் உம்முடைய செட்டைகள் என்னை மூடி மறைத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். உம்முடைய சமூகம் எப்போதும் என்னை சூழ்ந்து கொள்ளட்டும். நான் செல்லும் இடமெங்கும் உம்முடைய மகத்துவமான வல்லமை என்னை பாதுகாப்பதாக. என்னை உம்முடைய கண்மணியைப் போல பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். நீர் என்னை மிகவும் நேசிக்கின்றபடியினால் உமக்கு சோஸ்திரம். எல்லா நேரங்களிலும் என்னை பாதுகாத்து உமது கரத்தினால் என்னை மூடி மறைத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.